இப்போ நம்ம வந்து பாவக்காய் தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். பாவக்காய் தோட்டத்தில் நீங்கள் பார்க்கலாம், பாவக்காய் பாருங்கள், நிறையவே பாவக்காய் காய்ச்சிருக்கு. ஸோ இந்த பாவக்காய் இப்போ வந்து ஆல்மோஸ்ட் வந்து பிரித்து வச்சுருக்காங்க ஒரு மூட்டை மூட்டையாக. நம்ம அதையும் பார்க்கலாம் ஃபைனலாக எத்தனை மூட்டை இருக்குது, எத்தனை மூட்டை ஆகிருக்குன்னு. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஒரு தோப்பு இல்லை இந்த ஒரு இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே என்னென்னா இது பாவக்காய் தோட்டம். நீங்கள் பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு நான் காமிக்கிறேன். ஆக்சுவலாக வந்து இந்த இலைகள்லாம் வந்து ரொம்ப காஞ்சி போச்சு. பட் ஆனால் பாவக்காய் வந்து காய்ச்சிட்டு இருக்குது. ஸோ நம்ம முன்கூட்டியே எடுத்துருக்கோம்னா நம்ம சேனல் ஒரு சில விஷயத்தினால வந்து டெர்மினேட் ஆனதுனால இப்போ புது சேனல் ஆரம்பித்து இப்போ அதில் தான் இந்த வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கோம். நீங்கள் பாருங்கள், இங்கே பார்க்க முடியுது உங்களால். நம்ம இப்போ அந்த மூட்டையும் பார்க்கலாம். இங்கே பார்க்கலாம் பாருங்கள், பாவக்காய் அப்படியே சும்மா அணு அணுவாக அழகாக ரசித்து எடுத்துருக்குங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாவக்காய் சைஸ் இப்போ நம்ம வந்து நிறைய வந்து நீங்கள் பார்க்க முடியுது. நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மார்க்கெட்லேயோ அங்கே வந்து காய்கறி கடையிலையோ பாவக்காய் பார்க்குறீங்க. பட் அதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னா இந்த மாதிரி வந்து ஒரு தோப்புலேயோ இந்த மாதிரி இருக்கிற ஒரு இடத்துல இருந்தாங்க வருது. ஸோ ஆல்மோஸ்ட் நீங்கள் பார்த்துட்டீங்க, இருங்க. ஸோ அங்கே ஒரு 1 2 3 4. ஸோ பாவக்காய் ஃபுல்லாக பிரித்து அந்தந்த சைஸ்லாம் ரொம்ப கஷ்டம்தாங்க வேலை. பிரித்து பக்காவாக வந்து சேல்ஸுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாங்க. பாருங்கள், அருமையாக இருக்குங்க நம்ம பாவக்காய். இந்த பாவக்காய் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னும் அந்த சைடில் போய்ட்டு என்னென்ன தோட்டம் இருக்குது, என்னென்ன காய் காய்ச்சிருக்கு, என்ன பிரிச்சுட்ருக்காங்க. பாவக்காய்ன்னு வந்து நான் பேசும்போது பொதுவாக வந்து இந்த பாவக்காய் வந்து நீங்கள் வந்து வறுத்து சாப்பிட்லாம், இல்லை வந்து சமையல் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ ரெண்டு விதமாகவும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம் பாவக்காயை. பாவக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு கசப்புத்தன்மை இந்த பாவக்காயில் இருக்குது. இந்த கசப்புத்தன்மை உடம்புக்கு ரொம்ப வந்து தேவை ஆக்சுவலாக நம்மளை கேட்கும்போது. இங்க பாருங்கள், இப்போ பார்த்துட்டு வந்து நீங்கள் வந்து இது வந்து வெண்டைக்காய் செடி தான் பார்க்குறீங்க. வெண்டைக்காய் எதனா காய்ச்சிருந்தால் அப்படியே காமிக்கிறேன் நம்ம இந்த வீடியோவில். கண்டுபிடிச்சிட்டுங்க வெண்டைக்காவை. வெண்டைக்காய் இல்லைங்க, அடங்க பிரிஞ்சால் கத்திரிக்காய். தவறான செயல் இதெல்லாம். இங்கே பாருங்கள், இது வந்து கத்திரிக்காய் தான், கத்திரிக்காய் செடி தான். கத்திரிக்காய் தான் நம்ம வந்து மாற்றி சொல்லிட்டோம் போல். ஸோ இது எல்லாமே கத்திரிக்காய் செடி தான். நீங்கள் பார்க்கக்கூடிய இங்கே பாருங்கள், கத்திரிக்காய், சிவப்பு கத்திரிக்காய், நாட்டு கத்திரிக்காய், அதுதான் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நம்ம வந்திருக்க தோட்டம் வந்து பொடலங்காய் தோட்டம் தாங்க. பொடலங்காய் தோட்டத்தில் இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து எல்லாமே கிட்ட இந்த வெயில்னால ரொம்ப காஞ்சி போச்சு ஒரு சிலதெல்லாம். ஸோ அடுத்த ஜென்ரேஷன் சொல்லலாம், இல்லை அடுத்து வந்து காய் இறங்குறது பார்த்தா இன்னும் கொஞ்சம் நாளில் காய் இறங்கிடும். நம்ம அப்போ வந்து வீடியோ எடுத்து போடலாம். இப்போ சும்மா ஹை லெவலாக மட்டும் பார்த்துக்கலாம் அந்த வீடியோவில். நீங்கள் பாருங்கள் எவ்வளோ வந்து புடலங்காய் வந்து நமக்கு வந்து பிரித்து வச்சுக்கிறோம். எல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது.
10 ரூபா 15 ரூபா. பாவக்காய் பூ வைக்கிது, மறுபடியும் இறங்குது போலையே. ஆ ஆ மரவள்ளி செடி பார்க்காதவங்க வந்து இந்த இதில் பார்த்துக்கலாம். இப்படி தாங்க இருக்கும் மரவள்ளி கிழங்குடைய செடி. இது வந்து செடின்னு சொல்லலாம், இல்லை மரம்னு சொல்ல முடியாது, செடி தாங்க இது. ஏன்னா கீழே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், சும்மா ஒரு கொம்பு மாரி தான் வச்சு விட்டாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த கொம்பை வந்து இதை ஊன்றதுக்காக வச்சுது, ஆனால் அது பார்த்தா வளர்ந்து போச்சு. இது வந்து மரவள்ளி கிழங்கு. இவ்வளோ நாள் நம்ம பார்த்தது வந்து பாவக்காய் செடி. பாவக்காய் தோட்டத்துலேருந்து தான் வந்து இந்த ஃபுல்லாக வீடியோ கவரேஜ் பண்ணியிருக்கோம். பக்கத்தில் வந்து ஃபுல்லாக கத்திரிக்காய் சைடில் இருக்கிறது, அது மேலே இருக்கிறதுலாம் வந்து புடலங்காய். இந்த தோட்டத்துலேருந்து தான் நம்ம இவ்வளோ வீடியோ கவரேஜ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ முதல்ல எடுத்துருந்துருக்கணும், நம்ம வந்து வர முடியாத சூழ்நிலை எடுக்க முடியல. இப்போ பாப்பா உள்ள வாங்க. மறுபடியும் பாவக்காவாடா அப்படின்னு கேட்காதீங்க. நீங்கள் பாருங்கள், பாவக்காய் அப்படியே பார்க்கும்போது சும்மா சூப்பராக இருங்க. இந்த பாவக்காயெலாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, நிறைய டைம் சொல்லிட்டேன். அந்த லாஸ்ட்டில் வந்து புடலங்காய் இருந்த மாதிரி எனக்கு ஞாபகம். நம்ம இன்னும் ஒன்றா புடலங்காய் எடுப்போம், இல்லை கீழே போய் பார்ப்போமா? வீட்டுக்கு போகிறது அப்படி தானே. வாங்க புடலங்காய் இருக்கான்னு பார்த்துடலாம். இவ்வளோ தூரம் வந்தாச்சு, நம்ம வண்டியெலாம் எடுத்துகிட்டு வரல. நம்ம வீடியோவில் தான் ஃபுல்லாக வந்து தோட்டத்தில் தான் கவர் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டு ட்ரோன் ஷாட் மாதிரி எடுத்துடலாம். இப்போ வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி தாங்க சொரக்காய் தோட்டத்துக்கு வந்துட்டோங்க. கிட்டத்தட்ட ஒன்றா தான் வச்சுருக்காங்க ரெண்டுத்தையும். இங்கே வந்து ஒரு சில இடங்களில் பாவக்காய் பார்க்க முடியுது, ஒரு சில இடத்துங்களில் வந்து சொரக்காய் இறங்கியிருக்கு, நீங்கள் பார்க்க முடியும். சொரக்காய் கூட்டு அவ்வளோ சுவையாக இருக்கும். பொதுவாக நம்ம இந்த சொரக்காங்கெல்லாம் வந்து கல்யாணத்தில் நீங்கள் பார்க்கலாம், சொரக்காய் கூட்டுலாம் வைக்கிறது நம்ம வீட்லேயும் உபயோகப்படுத்தலாம். ஸோ ஃபுல்லாகவே தோட்டத்தை எனக்கு தெரிஞ்சு ஃபுல்லாக காமிச்சிட்டேன். அந்த பக்கத்தில் இருக்கிற தோட்டம் தான் வந்து நம்ம புடலங்காய் தோட்டம். இது வந்து நம்ம சொரக்காய் தோட்டம். அது பக்கத்தில் இருக்கிறது வந்து அது பக்கத்தில் இருந்து ஃபுல்லாக வந்து பாவக்காய். பாவக்காய் வந்து தோட்டம் வச்சுட்டா அது வந்துகிட்டே இருக்குன்னு சொன்னாங்க. பட் மற்ற காய்கள்லாம் அப்படி இல்லை, சீக்கிரமாக போயிடும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம் எவ்வளோ பாவக்கான்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.